அப்போ அதனால் இதில் பயணிப்பது என்பது ரொம்பவும் சிரமமான ஒரு காரியம். அப்படி இருந்தும் இதில் நாம் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி பயணித்து கொண்டிருக்கக்கூடிய நம்மிடத்துல ஷைத்தான் ஏதாவது ஒரு ஊசலாட்டத்தை கொண்டு வந்துடுவான். இப்போ இந்த இயக்கத்தில் நாம் பயணிக்கிறோம். இப்படி பயணிக்கின்ற பொழுது ஒவ்வொரு பஸ்ஸாக வருது. சுன்னத்துல் ஜமாத்து பஸ் வருது, ஏறுங்க ஏறுங்கிறான், அதில் ஒரு கூட்டம் ஏறுது. அதற்கடுத்து தமுக பஸ் வருது, அதில் ஒரு கூட்டம் ஏறுறான். பசியிலிருந்து விடுதலை, வறுமையிலிருந்து விடுதலை, அவன் எஸ்டிபிஐ அந்த பஸ்ஸில் ஏறுறான். இதில் பாலியல் பஸ்ஸும் வருது, அவனு நீங்கள் வா நீங்கள் வா நீங்கள் வா நீங்கள் வான்னு சொல்லி அவனும் கூப்பிடுறான். அதுலேயும் ஒரு 10 பேர் ஏறத்தான் செய்கிறான். அவன் சும்மா இருந்தாலும் இவன் விட மாட்டேங்கிறான். அண்ணே உங்களுக்கு கால் இல்லையா, நீங்கள் காலுக்கு மேலே கால் போடுங்கண்ணே. அண்ணே உங்களுக்கு பத்திரிக்கை படிக்க தெரியாதா, நீங்கள் பத்திரிக்கை படிங்கண்ண அப்படின்னு சொல்லி அவனை கவுத்து விடுறதுக்கு இழுத்துட்டு வர்றானுங்கிறது தெரியாமல இப்படி ஒவ்வொரு பஸ்ஸாக வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம ஆட்கள் இப்பவுமே கேட்குறாங்க, நம்ம இந்த எலெக்ஷனில் கருத்து சொன்னா என்ன, முதல்ல இப்படி தான் வரும், கருத்து சொன்னா என்ன, அதுக்கடுத்து நம்ம கொஞ்சம் இறங்கி கொஞ்சம் வேலை செய்தா என்ன, அதுக்கு நல்ல காரணம் வேற சொல்கிறாங்க. பாருங்க, இன்னைக்கு அதிமுக பாஜகவோடு கூட்டு வச்சிருச்சு, பொறுக்க முடியலன்னு, எப்படியாவது நீங்க கொஞ்சம் இறக்கி விடுங்க என்று கேட்கக்கூடிய அளவில் நம்முடைய மனப்பான்மையும் மாறுது. அப்போ அதனால இது மாதிரியான கட்டங்களில் நாம இந்த தௌஹீதை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், இலக்கை நோக்கி அடைய வேண்டும். இதில் ஏதாவது ஒரு வகையில் யார் யார் எப்படி போயிடுவாங்க என்றெல்லாம் சொல்ல முடியாது, அந்த மாதிரியான ஒரு நிலைமை. அப்போ இந்த ஒரு ஏக்க பயணம், இந்த கொள்கை பயணம் நமக்கு இறுதி வரையில் வந்து சேர வேண்டும்.